அன்பு சொன்னங்களுக்கு இணைய வணக்கங்கள் இன்றைய பதிவுல துலாம் ராசி அன்பர்களுக்கான சுக்கர பயிற்சி பலன்களை தான் பார்க்க போறோம் வரக்கூடிய ஏப்ரல் இரண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல் இரண்டாம் தேதியிலிருந்து இருபத்தி ஐந்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தைந்து நாட்களுக்கு சுக்கர பகவான் உச்சபலத்தோட மீன வீட்டுல சஞ்சாரம் செய்ய இருக்கார் இவர் இங்க தனிச்சை இல்லாம ராகுவோடையும் பதினான்காம் தேதி வரைக்கும் சூரியனோடையும் நீச்சமடைஞ்ச புதனோடையும் சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செய்ய இருக்கார் இந்த இருபத்தைந்து நாட்களுக்கு உங்க ராசிக்கு இந்த உச்ச சுக்கரன் என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்க போறார் நிறையா இருக்குமா குறையா இருக்குமா இதையெல்லாம் தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவுல பார்க்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்ய வாங்க வீடியோக்குள்ள போலாம் டிஆர்பி எக்ஸாம் எழுதுற டீச்சர்ஸ்க்கு முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன் எங்க கிட்ட தரமான ஏற்கனவே டிஆர்பி எக்ஸாம்ல பாஸ் பண்ண நோட்ஸ் பெஸ்டான நோட்ஸ் இருக்கு டிஆர்பி ஜுவாலஜி நோட்ஸ் இருக்கு ஆல் சிலபஸ்மே கவர் ஆயிருக்கு எல்லா சிலபஸ்க்கும் வித் கொஸ்டின் பேங்க்கோட இங்க கிட்ட நோட்ஸ் இருக்கு எஜுகேஷனல் சைக்காலஜி அண்ட் ஜெனரல் நாலேஜ் நோட்ஸும் சேர்ந்தே கிடைக்கும் தேவைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டிருக்க கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க முக்கிய குறிப்பு ஜுவலஜி டீச்சர்ஸ் மட்டும் கால் பண்ணுங்க துலாம் ராசியை வரைக்கும் சித்திரை பாதங்கள் விசாகம் பாதத்தை உள்ளடக்கியது இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் துலாம் ராசி அன்பர்களுக்கு உங்க ராசி அதிபதியும் அஷ்டமாதிபதியுமான சுக்கர பகவான் கடந்த காலகட்டத்துல பூர்வ புண்ணியஸ்தானமான ஐந்தாம் பாவகத்துல ஆட்சி பலம் பெற்ற சனி பகவானோட சேர்க்கை பெற்று சஞ்சாரம் பிரச்சாரம் இப்போ ருணரோக சத்ருஸ்தானமான ஆறாம் பாவகத்துல உச்சபலம் பெற்று சஞ்சாரம் செய்ய இருக்கார் சுக்கரன் இங்க தனிச்சு இல்லாம உங்க பாக்கியாதிபதியும் விரையாதிபதியுமான புதனோட சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செய்யறது விசேஷம் ஏன்னா கடந்த காலகட்டத்துல நீச்சமடைஞ்ச நிலையில இருந்த புதனுடைய தன்மைய இப்போ உச்ச சுக்கிரன் ஆறாம் இடத்துக்கு சென்று நீச்ச பங்க ராஜயோகமா புதனை முழுசா ஆக்டிவேட் பண்ணியிருக்காருங்கிறது கூடுதல் விசேஷம் இன்னொன்னு சுகபோகத்துக்கு காரகனான சுக்கர பகவான் பிரம்மாண்ட காரகனான ராகுவோட செயற்கை பெற்று சஞ்சாரம் செய்யறது கூடுதல் விசேஷம் ஆறாம் இடத்துல ராகுவோட செயற்கை பெற்றிருக்கிறது கூடுதல் விசேஷம் ஏன்னா வெளிநாட்டு யோகத்தை இந்த காலகட்டம் மிக பிரமாதமா குடிக்கும் உங்க ராசி அதிபதியே உச்சமாயிட்டார் அப்போ உங்க எண்ணங்கள் செயல்கள் சிந்தனைகள் எல்லாமே இந்த காலகட்டத்துல சிறப்பா இருக்கும் எடுத்த காரியத்துல வெற்றி கிடைக்கும் ஆறாம் இடம் உத்தியோகம் சார்ந்த பாவகம் இது இங்க உங்க ராசி அதிபதி இருக்கும் காரணத்தினால அரசு உத்தியோகம் நிச்சயமா நிறைய பேருக்கு இந்த கால கட்டத்துல கிடைக்கும் நீண்ட காலமா அரசு வேலைக்காக எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கீங்க எக்ஸாம் எழுதி வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்துல நிச்சயமா உங்களுக்கு அரசு உத்தியோகம் கிடைக்கும் எக்ஸாம் எழுதி வெயிட் பண்ணிட்டு இருக்கறவங்களுக்கும் சரி ஒரு சிலர் ஏற்கனவே பாஸ் பண்ணிட்டீங்க ஆனா போஸ்டிங் கிடைக்கல அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கிடைக்கலங்குறவங்களுக்கும் இந்த காலகட்டத்துல நிச்சயமா அரசு உத்தியோகம் கிடைக்கும் அரசு சார்ந்த அனுகூலங்கள் இந்த காலகட்டத்துல பிரமாதமா இருக்கும் ஆறாம் இடத்துல அமர்ந்து உங்க ராசி அதிபதி வெளிநாட்டு ஸ்தானமான பனிரெண்டாம் பாவகத்தை பார்க்கும் காரணத்தினால நிச்சயமா வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்பு கொடுக்கும் வெளிநாட்டு வருமானம் நிறைய துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த காலம் காலகட்டத்துல கிடைக்கும் நீண்ட காலமா வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்துல வெளிநாட்டு வேலை கிடைக்கும் ஒரு சிலர் வெளிநாட்டிலேயே ஏற்கனவே இருக்கீங்கனாலும் வேலை மாற்றம் செய்யறதுக்கு உண்டான அமைப்புகளை கிடைக்கும் ஒரு சிலர் நீங்க சொந்த ஊர்லயே இருக்கீங்கன்னா கூட வெளிநாட்டு கம்பெனியில உங்களுக்கு வேலை கிடைக்கும் எப்படியும் வெளிநாட்டு வருமானம் நிறைய துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த கிடைக்கும் சுகபோக காரகன் அதே மாதிரி வாகன காரகன் சுக்கர பகவான் அப்போ வாகனம் சார்ந்த தொழில் சேர்வங்களுக்கு இந்த காலகட்டத்துல மிகப்பெரிய முன்னேற்றம் இருக்கும் அழகு சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும் நல்ல லாபம் கிடைக்கும் கலைத்துறையில இருக்கவங்களுக்கும் முன்னேற்றம் சிறப்பாக இருக்கும் பொருளாதாரம் திருப்திகரமா இருக்கும் பொதுவா ஆறுல சுக்கரன் பொதுவாக பொருளாதாரத்திலையும் தடங்கல்களை கொடுப்பார் ஆனா உச்ச சுக்கரன்னாலையும் அதே மாதிரி நீச்ச பங்க ராஜயோகத்தோட செயல்படும் காரணத்தினாலையும் நிச்சயமா பொருளாதாரத்துல இதுவரைக்கும் இருந்த தடங்கல்கள் எல்லாமே அகலும் தன வருமானம் இந்த காலகட்டத்துல அதிகரிக்கும் வீடு கட்டத்துல இதுவரைக்கும் தடங்கல்கள் இருந்ததுன்னா கூட திடீர்னு நீண்ட காலமா கிடப்புல வச்ச வீட்டு வேலைகளை திரும்பவும் இப்போ நீங்க எடுத்து செய்யக்கூடிய அமைப்புகள் கொடுக்கும் அதே மாதிரி கடன் ரொம்ப ஈஸியா கிடைக்கும் நீங்க இடம் வாங்குறதுக்கோ பூமி மனை வாங்குறதுக்கோ வீடு கட்டுறதுக்கோ எதுவா இருந்தாலும் சரி எங்கேயாவது கடன் கேக்குறீங்கன்னா உங்களுக்கு சுலபமா கடன் கிடைக்கும் அதே மாதிரி இன்ப சுற்றுலா சிலர் செல்வீங்க நீண்ட காலமா இன்ப சுற்றுலா செல்ல திட்டமிட்டு இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்துல திடீர்னு நீங்க ஊட்டி கொடைக்கானல் இந்த மாதிரி எங்கேயாவது வெளியிடங்களுக்கு இன்ப சுற்றுலா சென்று வரக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்துல கலைத்துறைகள்ல ஆர்வம் அதிகரிக்கும் கலைத்துறைகள்ல இருக்கவங்களுக்கும் நல்ல வெற்றி கிடைக்கும் சாஸ்திர ஞானம் ஒரு சிலருக்கு அதிகரிக்கும் அதே மாதிரி தந்திர தந்திரங்கள்ல சிலருக்கு ஈடுபாடு அதிகரிக்கும் தெய்வ காரியங்கள்ல ஈடுபடும் வாய்ப்புகள் ஒரு சிலருக்கு கிடைக்கும் தெய்வீக நாட்டம் ஆன்மீக நாட்டம் ஒரு சிலருக்கு அதிகரிக்கும் இந்த மாதத்துல உங்க ராசி அதிபதி ஆறாம் இடத்துல மறையறாருங்கிறதுக்காக எந்தவித கவலையும் பட வேண்டாம் ஏன்னா இங்க உச்சமடைஞ்ச காரணத்தினால உங்க ராசி அதிபதி உச்சமடைஞ்சது விசேஷ பலன்களை கொடுக்கும் கண்டிப்பா உங்களுக்கு பெரிய தொந்தரவுகளை கொடுக்கவே மாட்டார் ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்தில் மக்கள் தொடர்பு செய்யக்கூடிய அமைப்பு கொடுக்கும் நீண்ட காலமா இருந்த நோய் தாக்கம் இந்த காலகட்டத்துல ஒரு சிலருக்கு விலகும் அதே மாதிரி கடன் பிரச்சனைகளை அனுபவிச்சுட்டு இருந்தவங்களுக்கும் உங்க கடன்களை உண்டான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் அமையும் முழு அவங்க கடன்களை அடைக்க முடியலனா கூட ஒரு பெரிய தொகையை செலுத்துறதுக்கு உண்டான வழிமுறைகள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு பிறக்கும் வேலை செய்யறவங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றம் இருக்கும் வேலையில பதவி உயர்வு ஒரு சிலருக்கு கிடைக்கும் இடமாற்றம் எதிர்பார்க்குறவங்களுக்கும் நல்ல இடமாற்றம் கிடைக்கும் ஒரு சிலருக்கு சம்பள உயர்வு கிடைக்கும் நீண்ட காலமா நல்ல தூக்கம் இல்லைன்னு அவதிப்படக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டத்துல நல்ல தூக்கம் வரும் படுத்த உடனே தூக்கம் வரும் நிம்மதியான தூக்கம் உங்களுக்கு இருக்கும் அதே மாதிரி நோய்கள் விலகும் உங்க மனசுல தன்னம்பிக்கை பிறக்கும் எதுவா இருந்தாலும் சரி பார்த்துக்கலாம் எதுவா இருந்தாலும் நம்மளால் முடியுங்கிற ஒரு தன்னம்பிக்கை அதிகரிக்கும் தனவரவு தாராளமா இருக்கும் கடன் சார்ந்த பிரச்சனைகள் தீரும் உங்களுக்கு வளர்ச்சி நல்லா இருக்கும் உங்க லைஃப்ல முன்னேற்றம் நிச்சயமா இருக்கும் நல்ல கம்பீரமா செயல்படக்கூடிய அமைப்பு கொடுக்கும் நீங்க யாருன்னு உலகத்துக்கு புரிய வைக்கக்கூடிய காலகட்டமா இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்கும் தலை நிமிர்ந்து வாழக்கூடிய அமைப்பு கொடுக்கும் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் எல்லாம் ஒரு சிலருக்கு தேடி வரும் ஏன்னா சுக்கரனோட ராகு சேர்க்கை பெற்று இருக்கிறதுனால அதுவும் ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் ஏன்னா எட்டாம் இடத்த அதிபதியும் அதே சுக்கரன் தான் எட்டாம் இடம்ங்கிறது வம்பு வழக்கு வலி வேதனைகளை கொடுக்கக்கூடிய ஸ்தானமா இருந்தால் திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தானமும் அந்த எட்டாம் மடந்தான் எட்டாம் மடத்த அதிபதி உச்சமா இருக்கிறதுனால திடீர் அதிர்ஷ்டங்களும் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு தேடி வரும் உங்க சேமிப்பை உயர்த்துறதுக்கு முயற்சிகளை எல்லாம் இந்த காலகட்டத்துல நீங்க எடுப்பீங்க கண்டிப்பா ஏதாவது ஒரு சேவிங்ஸ் பண்றதுக்கு இந்த காலகட்டத்துல நிறைய பேர் முயற்சிகள் செய்வீங்க பிஸ்னஸ்ல நிறைய மாற்றங்கள் இருக்கும் புதிய பிரான்சஸ் தொடங்கிறதுக்குண்டான ஏற்பாடுகளை எல்லாம் ஒரு சிலர் இந்த காலகட்டத்தில் செய்வீங்க வங்கி கடன் எளிதா கிடைக்கும் சுப செலவுகள் செய்யக்கூடிய அமைப்பு கிடைக்கும் நீண்ட காலமா விரைய செலவுகள் நிறைய இருந்ததுன்னா கூட இந்த காலகட்டத்தில் சுப விஷயங்களுக்காக செலவுகள் செய்யக்கூடிய அமைப்பு கிடைக்கும் நல்ல முன்னேற்றம் நிச்சயமா இருக்கும் நேர்மையா இருப்பீங்க இறை நம்பிக்கையினால உங்களுக்கு மனசுல ஒரு புதிய தெம்பு இந்த காலகட்டத்தில் பிறக்கும் அதே மாதிரி நீண்ட காலமா நிலம் விற்பனையாகல ஒரு வீடு விற்க முடியல அப்படின்னு கஷ்டப்பட்டு இருக்கவங்களுக்கு இந்த கால கட்டத்துல நிச்சயமாக நீங்க எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு விலைக்கு உங்க நிலம் விற்பனையாகும் புதிய இடமோ வீடோ வண்டி வாகனங்களோ வாங்குறதுக்கு உண்டான அமைப்புகளோ இந்த காலகட்டத்தில் சிலருக்கு சாதகமாகும் உங்கள் இடத்தையோ வீட்டையோ விற்றாலுமே திரும்பவும் புதுசா வேற ஒரு இடம் வாங்குறதுக்கு உண்டான அமைப்புகளை அசையா சொத்து சேர்க்கைக்கு உண்டான அமைப்புகளை நிச்சயமா கொடுக்கும் ஒரு சிலர் இந்த காலகட்டத்தில் மனைவி பிள்ளைகளுக்காக ஆடை ஆபரணங்கள் வாங்கி தருவீங்க ஒரு சிலர் அசையா சொத்து சேர்க்கைக்கான விஷயங்களை மேற்கொள்வீங்க இடம் வாங்குறதோ பூமி மனை வாங்குறதோ வீடு கட்டுறதோ இது மாதிரியான இன்வெஸ்ட்மெண்ட் சிலர் பண்ணுவீங்க ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்துல புதிய காதல் மலரும் காதல் இருக்கவங்களுக்கும் இந்த காலகட்டத்துல காதல் திருமணம் கைகூடி வரும் வாகனக்காரகனும் இந்த சுக்கரன் தான் அவர் உச்சமாயிருக்கிறதுனால புதுசா சிலர் வாகனங்கள் வாங்குவீங்க ஏற்கனவே நீங்க டூ வீலர் வச்சிருக்கீங்கனாலும் ஒரு சிலர் கார் வாங்குவீங்க ஒரு சிலர் பழைய வாகனங்களை கொடுத்துட்டு புதுசா இன்னொரு வண்டி வாகனங்கள் வாங்கறதுக்குண்டான அமைப்புகளை எல்லாம் கொடுக்கும் ஆனாலுமே இந்த உச்ச சுக்கரனால உங்களுக்கு சில தொந்தரவுகளும் இருக்கும் அது என்னன்னா ஆறாம் இடம் கடன் நோய் எதிர்ப்பு பகை அதிகரிக்கலாம் அதனால கடன் இந்த காலகட்டத்துல நிச்சயமா கிடைக்கும் எவ்வளவு கேட்டாலும் கடன் கிடைக்கும் ஆனாலும் உங்க தகுதிக்கு ஏத்த மாதிரி உங்க ஸ்டேட்டஸ்க்கு தகுந்த மாதிரி உங்களால எவ்வளவு கடன் சுமக்க முடியுமோ அதுக்கு ஏத்த மாதிரி நீங்க கடன் வாங்கிக்கிறது நல்லது அளவுக்கு அதிகமா கடன் வாங்கி கடன் ஆகாதீங்க ஏன்னா பின்னால அந்த கடனை திரும்ப செலுத்துறதுக்கு ரொம்ப கஷ்டப்படணும் மனசுல வச்சுக்கோங்க அதே மாதிரி உடல் நலத்துல கொஞ்சம் சர்க்கரை எடுத்துக்கணும் குறிப்பாக ஏற்கனவே சுகர் இருக்கவங்க கண் சம்பந்தமான உபாதைகள் இருக்கவங்க யூரினரி இன்ஃபெக்ஷன் யூரினரி ப்ராப்ளம் சிறுநீரகம் சம்பந்தமான உபாதைகள் இருக்கவங்க இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும் ஏன்னா அஷ்டமாதிபதி வேற இல்லையா சுக்கரன் அதனாலே உடல்நலத்திலையும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும் எட்டாம் அதிபதி ஆறில் இருக்கிறதுனால வம்பு வழக்கு சார்ந்த விஷயங்களுக்கு இந்த காலகட்டத்தில் போகக்கூடாதுங்கிறதையும் மனசுல வச்சுக்கோங்க வீண் சண்டை சச்சரவுகள் ஒரு சில நேரங்கள்ல ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் பேச்சில் நிதானத்தை கடைபிடிக்கிறது

இரவு எட்டு மணிலிருந்து ஒன்பது மணி வரைக்கும் சுக்கர ஹோரை நேரம் வரும் மதியம் ஒன்னு டு ரெண்டு மேக்ஸிமம் கோவில் நடசாத்தி இருப்பாங்க ஸோ காலையில் உங்களுக்கு கோவிலுக்கு போக முடியுதுன்னா ஆறு டு ஏழு அல்லது நைட்டு எட்டு டு ஒம்பது இந்த நேரத்தில் பெருமாள் ஆலயம் சென்று மகாலட்சுமி தாயாருக்கு வெள்ளை நிறத்தில் மலர் சூட்டி நெய் தீபம் ஏற்றி அதுக்கப்புறமா லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு நிச்சயமா செய்யுங்க லக்ஷ்மி நரசிம்மருக்கு உங்களால் முடிஞ்ச ஏதாவது அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுத்து லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு செய்யறது மூலமாக சுக்கரனால் உங்களுக்கு தொந்தரவுகள் இருக்காது அதே மாதிரி பணவரவுங்கிறது இந்த விஷயம் நீங்க கண்டினியூஸா வெள்ளிக்கிழமை தினங்கள்ல சுக்கரஹோரை நேரத்துல இந்த வழிபாடு செய்யும் போது பணவரவு தாராளமா இருக்கும் கடன் தொந்தரவு சீக்கிரமா சரியாகும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழ கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்